6 மாத காலமாக மூடியிருக்கும் கூட்டுறவு இ-சேவை மையத்தை உடனடியாக திறக்க சமூக நுகர்வோர் சார்பில் வலியுறுத்தல். krishnagiri அரசு மருத்துவமனை எதிரே கூட்டுறவுத்துறை மூலம் tamilnadu மின் ஆளுமை முகமை இ-சேவை மையம் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வந்தது. திடீரென முன்னறிவிப்பின்றி இந்த இ-சேவை மையத்தை மூடியதால் பொதுமக்கள் பெரிதும் அவதியுற்று வந்தனர். இதுகுறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கூறும்பொழுது, மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்ட இந்த இ-சேவை மையத்தை கடந்த 6 மாத காலமாக பூட்டு போட்டு மூடியிருப்பதால் பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், தமிழக அரசு கூட்டுறவு நியாய விலைக்கடை, கூட்டுறவுத்துறை மருந்தகம் போன்றவைகள் இதன் அருகாமையில் செயல்பட்டு வரும்பொழுது tamilnadu மின் ஆளுமை இ-சேவை மையம் மட்டும் மூடியிருப்பது வேதனை அளிப்பதாகவும், உடனடியாக இந்த கூட்டுறவு இ-சேவை மையத்தை திறந்து பொதுமக்கள் பயன்பெற வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த மையத்தில் பணிபுரிந்த நபர் அதிக தொகை வசூலிப்பது குறித்து புகார் வந்தும் அவர் மீது நடவடிக்கை எடுத்து வேறொரு நபரை நியமிக்காமல் திடீரென எந்த அறிவிப்புமின்றி இ-சேவை மையத்தை மூடியதால் அரசு நலத்திட்டங்கள் மற்றும் சாதி சான்றிதழ், ஆதரவற்ற பெண் சான்றிதழ், கலப்பு திருமண சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வருமான சான்றிதழ், ration card, Aadhaar card, PAN card போன்ற முக்கிய ஆவணங்களுக்கு விண்ணப்பிக்கவும், பெயர் நீக்குதல், சேர்த்தல், முகவரி மாற்றம் போன்ற குறைகளை சரி செய்ய இ-சேவை மூலம் பொதுமக்கள் பயன்பெற முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். ஆகவே krishnagiri மாவட்ட ஆட்சியர் மற்றும் கூட்டுறவுத்துறை பொது மேலாளர் ஆகியோர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு tamilnadu மின் ஆளுமை முகமை இ-சேவை மையத்தை உடனடியாக திறக்க சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வலியுறுத்தினார்.
tamilnadu அரசு tamilnadu மின் ஆளுமை முகமை இ சேவை மையம், இந்த மையத்தை மாண்புமிகு தமிழக அமைச்சர் வந்து இது திறந்து வச்சாரு. நல்லா போயிட்டு இருந்தது. கடந்த 6 மாதமாக இதை வந்து பூட்டிட்டு அந்த இங்கே வேலை செய்த அந்த நபர் வந்து பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டாராம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இ சேவை மையம் இது பாருங்க, கூட்டுறவுத்துறை மூலமாக அமைக்கப்பட்டது. இந்த கூட்டுறவுத்துறை மூலமாக அமைக்கப்பட்ட இந்த இ சேவை மையம், கூட்டுறவு மக்கள் சேவை மையம் 6 மாசமா இது வந்து மூடி கிடப்பில் போட்டிருக்காங்க. இது என்ன பண்ணுனா, ஏற்கனவே இங்க பணிபுரிந்த அந்த நபர் ஓடிட்டாரு. இல்ல, கூட்டுறவுத்துறையில நிறைய பணியாக இருக்கிறாங்க. அந்த கூட்டுறவுத்துறை பணியாக யாராவது ஒருத்தரை இங்க பணி நியமனம் செய்து இந்த இ சேவை மையத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு கூட்டுறவுத்துறை வந்து செஞ்சிருக்கணும். அதை செய்யாம இதை கிடப்புல போட்டு உள்ள பாருங்க பூட்டிட்டாங்க. பெரிய திண்டுக்கல் பூட்டு, பெரிய பூட்டு பூட்டிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா துணியெல்லாம் காய போடுறாங்க. உள்ள சுத்தம் இல்ல. இரவு நேரத்துல மட்டும் உள்ள வந்து சமூக விரோத செயல் நடப்பதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ஆகவே உடனடியாக மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை உடைய பொது மேலாளர் மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த இ சேவை மையத்தை திறந்து பணியாளரை நியமனம் செய்து இந்த இ சேவை மையம் மக்களுக்கு பணியாற்றிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க, நிறைய ஆக்கிரமிப்பு, ரோடெல்லாம் ஆக்கிரமிப்பு. அரசு மருத்துவமனை இருக்குது, 100 பெட்டு போட்டாங்க. அது முன்னால பாருங்க, கடைகள்லாம் ஆக்கிரமிப்பு. இந்த கடையெல்லாம் எடுத்துடணும். முன்னால பாருங்க கடை, பொதுமக்கள் போக முடியல. இந்த ரேஷன் கடைக்கு யாரும் வர முடியல, ஃபுல்லா கடைங்க. ஆகவே இதை வந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி உடனடியாக இந்த இ சேவை மையத்தை தொடங்கிட நான் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை மரியாதைக்குரிய பொது மேலாளர் முருகன் அவர்களையும் நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். உடனே இந்த பூட்டை வந்து திறக்கணும். எதுக்கு ஏன் பூட்டு போட்டிருக்கீங்க? இது என்ன வாடகை? இது எவ்வளவு வாடகை? மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதை நீங்க கிடப்புல போட்டிருக்கீங்கன்னாக்கா இது மிகப்பெரிய மோசமான, இது வந்து மோசடி. ஆகவே மக்கள் நலன் கருதி இந்த இ சேவை மையத்தை திறந்திட நான் பணிவோடு கேட்டு.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.